அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணியத்திற்குரிய சகோதரர்களே, பலவிதமான மனநோய்களுக்கு முக்கியமான தீர்வா இஸ்லாம் என்ன சொல்லுது அப்படின்னா இறை நம்பிக்கை. ஆராய்ச்சியில சொல்றாங்க, இறைவனை நம்பக்கூடியவர்கள், வணங்கக்கூடியவர்கள், இறைவனை சார்ந்திருக்கக்கூடியவர்களுக்கு இந்த டிப்ரெஷன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த மன அழுத்தம், படபடப்பு, anxiety, இந்த மாதிரியான பல விஷயங்களுக்கு இறை நம்பிக்கை ஒரு முக்கியமான ஒரு தீர்வா இருக்கு. அதனால தான் இஸ்லாம் வந்து மனிதன் பலவீனமானவன், உள்ளம் வந்து ரொம்ப பலவீனமான உள்ளம், அதை உறுதிப்படுத்தணும், அதை வலுப்படுத்த வேண்டும் அப்படின்றதுக்காக நிறைய திக்ருகள் ஒவ்வொரு நேரத்திலையும் அல்லாஹ் அக்பர், அல்ஹம்துலில்லாஹ், சுப்ஹானல்லாஹ் அப்படின்ட்டு இந்த திக்ருகளை அதிகமாக சொல்லக்கூடிய நேரத்துல நமக்கு ரெண்டு விதமான உணர்வு. ஒன்று, இறைவனை நம்ம வந்து புகழ்ந்திருக்கிறோம் அப்படின்ற ஒரு திருப்தி. இரண்டாவது, மன அமைதி கிடைக்கும். குர்ஆன்ல கூட அல்லாஹ் இதை தெளிவா சொல்றான், அலாபி திக்ரில்லாஹி தத்மினல் குலூப், இறைவனுடைய அல்லாஹ்வுடைய நினைவால் தான் உள்ளங்கள் அமைதி பெறுகின்றது அப்படின்ற ஒரு விஷயத்த அல்லாஹ் திருக்குர்ஆன்ல சொல்றான். அப்ப மன அமைதி அப்படின்றதுக்கு நிறைய தியானங்கள், நிறைய பலவிதமான பயிற்சி, மூச்சு பயிற்சி, அதே போல யோகா, இந்த மாதிரி பல விஷயங்களை பண்றாங்க. ஆனாலும் கூட திக்ரு, இறைவனை அதிகமா புகழக்கூடிய அந்த வார்த்தைகளை நம்ம கற்றுக்கொண்டு அவ்வப்போது நம்ம சொல்லலாம். நிறைய விஷயத்த நமக்கு இஸ்லாம் கற்றுத்தருகின்றது. லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லா, சுபானல்லாஹி வ பிஹம்தி சுபானல்லாஹில் அலீம், இந்த மாதிரியான விஷயங்களை நாம் சொல்லும் பொழுது அல்லாஹ்வுடைய திருப்தி நமக்கு கிடைக்கும். அதே போல மனதிற்கு ஒரு அமைதி கிடைக்கும். அப்ப எப்பொழுதெல்லாம் நம்ம சோர்ந்து போகின்றோமோ, ஆஹ் நம்மளால் திடீர்னு ஒரு விதமான கவலை, மன அழுத்தம் வரும். அதற்கெல்லாம் அந்த ஒரே தீர்வு இறைவனை புகழ்வது, போற்றுவது, அவனிடத்துல பாவமன்னிப்பு கேட்பது, இந்த மாதிரியான விஷயங்களை எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் அது மன ரீதியான பிரச்சனைகளுக்கு ஒரு முக்கியமான ஒரு தீர்வாக இஸ்லாம் நமக்கு கற்றுத்தருகின்றது. இது ஆராய்ச்சிகளுடைய முடிவுகள்லையும் இதான் சொல்றாங்க. இறைவனை நம்பக்கூடியவர்களுக்கு இறைவனை நம்பாத ஆட்களுக்கு இருக்கக்கூடிய மன அழுத்தத்தை விட ரொம்ப குறைவான அளவு தான் இருக்குது அப்படின்ற ஒரு விஷயத்தை அதை நாம் கடைபிடிப்போம். அல்லாஹ் அதற்கு நம் அனைவருக்கும் உதவி செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும்.